திருப்பூரில் உள்ள டாஸ்மாக் கடையில் மூன்று லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் பணத்தை விட்டுவிட்டு மதுபான பாட்டில்களை மூட்டை கட்டி எடுத்து சென்ற காட்சிகள் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பாலாஜி இணைகிறார். பாலாஜி, விவரங்கள்.
நந்தா, அதாவது திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் அருகில் இருக்கக்கூடிய பகுதியில் பத்தொன்பது தொண்ணூறு என்ற எண் கொண்ட டாஸ்மாக் கடையானது செயல்பட்டு வருகிறது. சுமார் இருபது ஆண்டுகளாக இந்த பகுதியில் இந்த மதுபான கடையானது செயல்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் அதிக அளவிலான விற்பனை இந்த கடையில் இருப்பது வழக்கமான ஒன்று. நேற்று கடையின் விற்பனை முடிந்த பிறகு விற்பனையாளர் கோபால் உள்ளே இருந்த பணத்தை எண்ணி மூன்று லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் இருப்பதாக எண்ணி உள்ளேயே வைத்துவிட்டு கடையை பூட்டிவிட்டு இரவு பத்து மணிக்கு மேல் சென்றிருக்கிறார். இந்நிலையில் நள்ளிரவு நேரத்தில் கடையின் உள்ளே நுழைந்த நபர் ஒருவர் இரும்பு கம்பியை கொண்டு டாஸ்மாக் கடையின் பூட்டை உடைத்து உள்ளே சென்று உள்ளே இருக்கக்கூடிய மதுபானங்களை அனைத்தையும் எடுத்து தனியாக மூட்டையாக கட்டி எடுத்து சென்றிருக்கிறார். ஆனால் அவர் உள்ளே வைக்கப்பட்டிருந்த மூன்று லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் பணத்தை எடுக்காமலும், அது மட்டுமன்று அங்கு மேலேயே இருந்த பணக்கடை பணங்களை கூட எடுக்காமல் வெறும் அவரது குறிக்கோளான மதுபான பாட்டில்களை மட்டுமே திருடி சென்றிருக்கிறார். மூட்டையாக கட்டி அவர் வெளியே எடுத்துச் செல்லக்கூடிய காட்சிகளானது தற்பொழுது சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. பணத்தை எடுக்காமல் மதுப்பிரியர் ஒருவர் மதுபான பாட்டில்களை மட்டும் எடுத்துக்கொண்டு சென்ற சம்பவமானது திருப்பூரில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நந்தா.
நன்றி பாலாஜி விவரங்களுக்கு.